ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சென்னை திருவேற்காட்டில் தேமுதிகவோட செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. இதில் தேமுதிகவோட பொதுச் செயலாளராக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. இதை பற்றி இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நடிகரும் தேமுதிக தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ரொம்ப வருஷமாகவே உடல்நலம் சரியில்லாமல் தான் இருந்தது. அதுலேயும் குறிப்பாக லாஸ்ட் மந்த் பார்த்தோம்னா ரொம்ப சிவியராக உடல்நலம் பாதிக்கப்பட்டதுனால சென்னை மியாட் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. அவருக்கு பாதிப்பு ரொம்ப சிவியராக இருக்குன்னு சொல்லி ட்ரக்கியோஸ்டமி சிகிச்சை எடுத்துகிட்டு வராரு அப்படின்னு நியூஸ் நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. ஆனால் இதை முற்றிலுமாக மியாட் மருத்துவமனை மறுத்திருக்கு. இந்த ட்ரக்கியோஸ்டமி சிகிச்சை அப்படிங்கிறது லாஸ்ட் ஸ்டேஜில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கும் கருணாநிதி அவர்களுக்கும் இந்த சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் அவரோட உடல் நலத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கிறதுனால அவரை டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காங்க. கேப்டன் அவர்களோட உடல் நலத்தில் ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லாததுனால தான் நேற்று அவருக்கு இந்த மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த பதவியேற்பு விழா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த பிரேமலதா அவர்களை கேப்டன் அவர்கள் திருமணம் செஞ்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல தேமுதிக கட்சி தொடங்கப்பட்டதுக்கு அப்புறமா அந்த கட்சியோட அடிப்படை உறுப்பினரா பிரேமலதா அவர்கள் இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மாநில சட்டமன்ற தேர்தலில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்த எம்பி எலெக்ஷன், ரெண்டாயிரத்தி பதினாறுல மாநில சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக கேப்டன் அவர்களை நிறுத்தினது. இந்த மாதிரி கட்சியோட வளர்ச்சிக்கு உறுதுணையா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இருந்திருக்காரு. தேமுதிக கட்சி ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஸ்டார்ட் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷத்துக்கு அப்புறமா தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பிரேமலதா அவர்களுக்கு பொருளாளர் பதவியே கேப்டன் அவர்கள் நியமிச்சிருக்காரு. நேற்று நடந்த தேமுதிகவோட பொதுக்குழு செயற்குழு கூட்டத்துக்கு கேப்டன் அவர்கள் வந்திருந்தாரு. அவரால் பெரு பெருசாக எதுவுமே வந்து ரியாக்ட் பண்ணவே முடியல. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அவரோட ரசிகர்கள் அதே மாதிரி தொண்டர்கள் எல்லாமே ரொம்ப மன வருத்தத்தை தெரிவிச்சுட்டு வந்திருந்தாங்க. அவரை இந்த நிலைமையில பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி கேப்டன் அவர்கள் நடிகர் சங்கத்தோட தலைவராக இருந்ததுல இருந்து அதே மாதிரி தேமுதிகன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து எல்லாத்துலேயுமே அவருக்கு லீடர்ஷிப்புக்கான ஒரு தகுதி அவருக்கு இருக்கு அப்படிங்கிறத இதுவரைக்கும் யாருமே மறுத்ததில்லை. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இதுவரைக்குமே தேமுதிகல என்னென்ன பதவியில இருந்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா டூ தௌசண்ட் லெவன்ல தான் இவர் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு. அதே மாதிரி டூ தௌசண்ட் எயிட்டீன்ல தேமுதிகவோட பொருளாளராக நியமிக்கப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறமா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் தேமுதிகவோட பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இனிமேல் கேப்டன் அவர்கள் தேமுதிகவோட தலைவர் பொறுப்புல மட்டும் இருப்பாரு. இவர் தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராக இருந்த டைம்ல அந்த அசோசியேஷன்ல இருக்கிற கடன்களை தீர்க்கிறதுக்காக அப்ராட்ல ஸ்டார் ஃபெஸ்டிவல்ஸ் நடத்தி அதுக்கான கடன்களை எல்லாம் அடைச்சிருக்காரு. நம்ம கேப்டன் அவர்களோட அரசியல் வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல தேமுதிக அப்படிங்கிற கட்சியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினாறு வரைக்குமே இவர் எம்எல்ஏவா பதவியில இருந்திருக்காரு. அதுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்த சட்டமன்ற தேர்தலில் தான் இவர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றிருக்காரு.
கேப்டன் அவர்களை ஒரு யதார்த்தமான ஒரு எளிமையான ஒரு நடத்தை அப்படின்னே சொல்லலாம். நான் எங்கே நேரில் பிற பார்த்தேன்னா டூ தௌசண்ட் லெவனில் திருப்பூரில் நடந்த ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் அவர் வந்திருந்தப்ப ரொம்ப க்ரௌடாக இருந்தது. அதில் ரொம்ப லாஸ்ட்டில் ஒருத்தர் கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தார். அப்போ வந்து அவர் நமக்கு பிடிச்சமான ஒரு தலைவருக்கு கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு அதை கொடுக்க முடியல அப்படின்னு நமக்கு ரொம்ப வருத்தம் இருக்கும் இல்லையா? அதை புரிஞ்சுட்டு அவர் ரொம்ப எளிமையாக மக்கள்கிட்ட கேட்டுட்டாரு, அந்த கிஃப்ட் கொண்டு வந்தவரை முன்னாடி விடுங்க அப்படிங்கிறத. அப்போ தான் அவரோட அந்த எளிமையான நடத்தையை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த சட்டமன்ற எலெக்ஷனில் கேப்டன் அவர்கள் ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அந்த டைம்ல கொடுத்திருந்தாரு. நாற்பத்தி ஒரு தொகுதியில போட்டியிட்டு இருபத்தி ஒன்பது தொகுதியில வெற்றி பெற்றிருக்காரு. இதன் காரணமாக தான் அவர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்புல இருந்தாரு. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சட்டமன்ற உறுப்பினராக இருந்த இவர் தொடர்ந்து ரெண்டு டைம் எம்எல்ஏவா இருந்திருக்காரு. ஆனா மூணாவது டைமா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல உளுந்தூர்பேட்டையில போட்டியிட்டாரு. அப்பதான் இவர் படு தோல்வியை சந்திச்சு டெபாசிட்டையும் இழந்திருக்காரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல வெளிவந்த கேப்டன் பிரபாகரன் இவரோட நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் படத்திற்கு அப்புறமா தான் இவருக்கு கேப்டன் அப்படிங்கிற ஒரு பேர் கொடுத்திருக்காங்க. நேற்று தேமுதிகவோட பொதுச் செயலாளராக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பதவி ஏற்றிருக்காரு. இனிமேல் இந்த கட்சி எந்த அளவுக்கு டெவலப் ஆகுது அப்படிங்கிறது அடுத்தடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம கேப்டன் அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லாத காரணத்தினாலதான் திடீர்னு இந்த கூட்டம் அமைச்சு அதுல பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பத்தியும், அதே மாதிரி இனிமேல் இந்த கட்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.